ஹே தந்தல தந்தல தந்தா, சொர்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? ஏரிக்கரை காத்தும் ஏலேலோ பாட்டும் இங்கே ஏதும் கேட்கவில்லையே. பாடும் கோயில் சத்தம் ஆடும் மயில் நித்தம் பார்க்க ஒரு சோலை இல்லையே. வெத்தலைய மடிச்சு மாமா அதை கடிச்சு துப்ப ஒரு வழி இல்லையே. ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு ஓடை இல்லையே. இவ்வூரு என்ன ஊரு, நம் ஊரு ரொம்ப மேலு. அட ஓடும் பல காரு வீணாடம்பரம் பாரு, ஒரு தாகம் தீர்க்க ஏது மோரு. சொர்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா?